Hi friends, welcome to selvabala's recipes. ரொம்ப நாள் கழித்து ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து போடுங்க. நான் இன்றைக்கி செங்கீரையை வச்சு ஒரு பொரியல் ரெசிபியும் கூட்டு ரெண்டுமே வந்து பண்ணி காமிக்க போகிறேன். செங்கீரையில் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்டோட இலையையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கட்டு வந்து எடுத்திருக்கேன். ஒரு கட்டு ஃபுல்லாக பொரியல் பண்ணுறதுக்கும் இன்னொன்றில் வந்து கூட்டும் வந்து பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி இலையெல்லாம் தனித்தனியாக எடுத்து வாஷ் பண்ணி சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டுமே சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நம்ம போட்டு பொரியல் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் பெரிய வெங்காயத்தில் தான் இந்த செங்கீரை பொரியல் வந்து பண்ணுறேன். சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா மீடியமான ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். 4-5 வெள்ளை பூண்டு அதையும் நம்ம வந்து தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வரமிளகா இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்து இந்த பொரியல் செய்யலாம். ரெண்டு இதில் எது சேர்த்தாலுமே இந்த பொரியல் வந்து நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் எண்ணெயில் வெங்காயத்தோடு வதங்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி சின்னதாக கட் பண்ணி வச்ச அந்த கீரையை வெங்காயத்தோடு சேர்த்து நல்ல மீடியமான ஃப்ளேமில் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம கழுவி எடுக்கும் போது அந்த கீரையில் 1-2 ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம அந்த கீரையை ஃபுல்லாக வதக்கி எடுத்துக்கலாம். கீரையை தண்ணி சேர்த்து நம்ம பொரியல் செய்யும்போது வேக வச்சோன்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு ஆறி சாப்பிடும்போது ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருக்கும். தண்ணியே சேர்க்காம நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெயிலேயே நம்ம கீரையை ஒரு 5 நிமிஷம் வதக்குனா போதும். நல்ல கீரை நம்ம சேர்த்ததை விட காவாசி அளவுக்கு நம்மளுக்கு இது குறைஞ்சிரும். முதலையே உப்பு சேர்க்கக்கூடாது. கீரையோட அளவு பாதியாக குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்கும் போது தான் அந்த உப்போட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ கீரை நம்ம சேர்த்ததை விட கொஞ்சம் அளவு கம்மியான மாதிரி இருக்கும். முதல்ல கீரையை வதக்கும் போது கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் கீரை சுருங்க வதங்கினா போதும். இந்த கீரை வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே மிதமான தீயிலேயே நம்ம வந்து இந்த மாதிரி கலந்து விட்டால் போதும், நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. வெறும் 5 நிமிஷம்தான். லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போதும் அப்பப்போ. அப்போ தான் அடி பிடிக்காமல் நமக்கு இருக்கும். அப்படியே கீரையை வந்து மிதமான தீயில வச்சு விட்டுட்டோன்னா கூட மிக்ஸ் ஆகாமல் எல்லா பக்கமும் நம்மளுக்கு கரெக்டாக வேகாது. இடையிடையே அந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ கீரை வந்து நம்மளுக்கு நல்லா சுருங்க வதங்கிட்டு இந்த கீரையில் கூட்டு பண்ணாலும் சரி பொரியல் பண்ணாலும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரையோட கூட்டு வந்து நான் குக்கரில் தான் வந்து பண்ணி காமிக்கிறேன். குக்கர் இல்லாமல் பண்ணக்கூடிய கூட்டோட ரெசிபியும் இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய் அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ கீரை நல்லா சுருங்க வதங்கினதும் உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு கீரையில் நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிதமான தீயில வச்சு மிக்ஸ் பண்ணணும்னா உப்பு கீரையோட எல்லா பக்கத்துலேயும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். நான் வெறும் தேங்காய் துருவல் மட்டும்தான் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காயோட கொஞ்சம் சீரகம் வச்சு அரைச்சி நம்ம சேர்த்தாலும் இந்த கீரை வந்து பொரியல் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
தேங்காய் துருவலும் தேவையான அளவு சேர்த்துட்டு கீரையோட ஒரு நிமிஷம் மட்டும் மிதமான தீயில வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான செங்கீரை பொரியல் ரெடி ஆயிரும். இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு செங்கீரை பொரியல் ரெசிபி தான். இந்த கீரையை க்ளீன் பண்ணுறதும் சரி, இதில் பண்ணக்கூடிய கூட்டு பொரியலும் சரி, ரொம்ப அதிக நேரம் எடுக்காது. வெறும் 10 நிமிஷத்துலேயே நம்ம இந்த கீரையில் வந்து எல்லாமே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக பொரியல் நமக்கு ரெடியானதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாம். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போது அதே செங்கீரையை வச்சு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பாசிப்பருப்பில் தான் இந்த கூட்டு வந்து பண்ணுறேன். நீங்கள் துவரம் பருப்பில் கூட பண்ணலாம். கூட்டெல்லாம் பாசிப்பருப்பில் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது கீரையை நல்லா கழுவி சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை குக்கரில் வந்து சேர்த்துக்கலாம். கீரையோடு வேக வைக்கும் போது சின்ன வெங்காயம் ஒரு 10-15, 4-5 வெள்ளை பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு பச்சை மிளகாயை சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து இந்த கூட்டு செய்கிறப்போ ரொம்ப வாசனையாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்ச அந்த பாசிப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து தண்ணி நிறையா சேர்க்காம கீரை வந்து கொஞ்சம் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விசில் போட்டு ஒரு 2 விசில் மட்டும் மிதமான தீயில வச்சு எடுத்தால் போதும். கீரை நமக்கு நல்லா மசிஞ்சிரும். இப்போ கூட்டுக்கு கொஞ்சமாக தேங்காய், சீரகம் கொஞ்சம், வெள்ளைப்பூண்டு ஒரு 2 பல் மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கூட்டுக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றாமல் இருந்தோன்னா இந்த மாதிரி கீரை வந்து கடைஞ்சாலும் கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். கூட்டுக்கு வந்து தேங்காய் சேர்த்து செய்யும் போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 2 விசில் வந்ததும் நான் அந்த மாதிரி ப்ரெஷர் அடங்குனதும் நம்ம வேக வச்ச கீரை, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். தேங்காய் ஊற்றி கொதிக்க விடுறதுனால நான் குக்கரில் ஒரே மாதிரி பண்ணாமல் வேறு ஒரு கடாயில் வேக வச்ச அந்த கீரையை மாற்றிட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய், சீரகம், பூண்டு அந்த விழுதையும் இதில் சேர்த்து கொதிக்க வைக்கும் போது இந்த கூட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில வச்சா போதும். தண்ணியாக இருக்கிற இந்த கீரை வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு மாறும். ரொம்ப தண்ணியாகவே நம்ம இதை வச்சுருந்தாலும் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. ரொம்ப கெட்டியானதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றும் போது இன்னும் கெட்டியாயிரும். ஓரளவு மிதமாக தண்ணி நமக்கு வற்றுனதும் நம்ம அதில் தேங்காய் ஊற்றும் போது இதை ஆறி சாப்பிட்றதுக்கு அப்போ தான் கூட்டு வந்து நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வற்றுனதும் நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கீரை கூட்டு வந்து எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். நம்ம தேங்காய் சேர்த்ததுனால, பருப்பு சேர்த்ததுனால கீரை வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் இது ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு கெட்டியாக தான் ஆகும். அதனால் ஓரளவு மிதமான அளவு இருக்கிற மாதிரியே நம்ம தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் இல்லை. அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். நம்மளுக்கு ஏற்கனவே கீரை எல்லாமே வெந்து தான் இருக்குது. தேங்காய் மட்டும் சேர்த்துட்டு நம்ம இதை லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கடைசியாக நல்லெண்ணெய் வச்சு இதில் தாளிக்கும் போது இந்த கூட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும் போதே நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக சின்ன கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் தாளிக்கும் போது தான் கூட்டு பொரியல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் வரமிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம கீரையில் வந்து மாற்றிக்கலாம். இந்த கீரையோட கூட்டை நம்ம வெறும் சாதத்தில் அப்படியே போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா புளிக்குழம்பு அந்த மாதிரி குழம்புக்கு வந்து இது கூட்டு மாதிரி சாப்பிடணும்னா இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம். இது மாதிரி ஹெல்த்தியான சிம்பிளான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.